நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மகரம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இந்த வாரம் முழுவதும் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன்கள் உங்களுக்கு முது முழுவதுமாக தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அவர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். இருப்பினும் செலவுகள் அதிகரித்து மன நிம்மதி கெடும். தாயாரின் உடல் நிலையில் பாதிப்பு உண்டாக வாய்ப்புகள் உள்ளது. அக்கறையுடன் வேலை பார்த்தாலும் மேல் அதிகாரிகள் குற்றம் சொல்லி உங்களை காயப்படுத்துவார்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமாக இல்லை. சூதாட்டம் போன்ற காரியத்தில் இறங்காதீர்கள். செவ்வாய் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் வியாபாரம் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். அதனால் உடல்நலக்கேடு உண்டாகலாம். பிடிவாதத்தை கைவிட்டால் தேவையில்லாத சச்சரவுகள் அகலும். புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் ஆவலோடு எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்காமல் தொழிலில் சுணக்கம் உண்டாகும். வியாபாரம் மந்தமாகவே நடக்கும். கையில் பணம் தங்காது. குரு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் மனைவி உங்கள் மனம் அறிந்து நடந்து கொள்வார். தொழிலை விரிவுபடுத்த அதிக முதலீடு செய்ய வேண்டாம். அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு அகலக்கால் வைக்காதீர்கள். சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருக்கிறார். அதனால் நெருங்கிய நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் இருந்த சிக்கலை விளக்குவீர்கள். சனி இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் கட்டுமான தொழிலில் கை கொடுக்காது. நில விற்பனையில் சரிவை சந்திப்பீர்கள். முன் யோசனையுடன் காரியம் செய்யாவிட்டால் கையிருப்பு கரைந்து போகலாம். ராகு மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் சகோதரியின் திருமணத்தை முன்னின்று நடத்துவீர்கள். கேது ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் தந்தையரின் சொத்தில் உரிய பங்கை கேட்டு பெறுவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவில் ஏதாவது தவறுகள், குற்றங்கள் இருந்தால் என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.